கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் தானியேலின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தானியேல் ஒன்பது பத்து. ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. The Lord our God is merciful and forgiving, even though we have rebelled against him. எங்கள் தலைவரும் கடவுளுமாகிய உம்மிடத்தில் இரக்கமும் மன்னிப்பும் உண்டு, நாங்களோ உம்மை எதிர்த்து நின்றோம். ஆமென். இன்றைய தியான வசனம் வேதாகமத்தில் தானியேல் புத்தகத்தின் ஒன்பதாம் அதிகாரத்தின் பத்தாம் வசனமாகவும் ஆங்கில மற்றும் பொது மொழிபெயர்ப்பில் ஒன்பதாம் வசனமாகவும் உள்ளது. ஆனாலும் என்று இந்த வசனம் துவங்கியுள்ளது. ஆனால் ஆங்கிலத்தில் even though we have rebelled against him என்றும் நாங்களோ உம்மை எதிர்த்து நின்றோம் என்று பொது மொழிபெயர்ப்பிலும் கூறப்பட்டுள்ளது. இன்றைய தியான வசனம் தானியேலின் ஜெபத்தில் வரும் ஒரு ஆழமான ஒப்புக்கூறல். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பாவங்களில் விழுந்திருந்தார்கள். ஆனாலும் தானியேல் தேவனுடைய அற்புதமான குணத்தை வெளிப்படுத்துகிறார். அதாவது அவர் இரக்கமுள்ளவர், மன்னிப்பதில் தயை பெருத்தவர் என்று. நாம் அவருக்கு விரோதமாய் இருந்தாலும், இந்த வார்த்தை மனிதனின் துரோகத்தையும் தேவனின் தெய்வீக அன்பையும் எதிர்மறையாக ஒப்பிடுகிறது. மனிதன் விசுவாசம் அற்றவன், ஆனால் தேவன் எப்பொழுதும் விசுவாசம் உள்ளவர். தானியேல் அந்த காலத்தில் பாபிலோனில் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தார். தன் ஜனங்கள் தேவனிடமிருந்து விலகி பாவங்களினால் நாசம் அடைந்ததற்காக அவர் தாழ்மையுடன் ஜெபிக்கிறார். தன்னையும் ஜனங்களையும் சேர்த்து கொண்டு பாவத்தை ஒப்புக்கொள்கிறார். ஆனால் அவருடைய ஜெபத்தில் ஒரு நம்பிக்கை ஒளி தெரிகிறது. ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கமும் மன்னிப்பும் உண்டு. இந்த ஆனாலும் என்ற சொல்லில்தான் நம்பிக்கையின் ஒளி உள்ளது. இது ஒரு திருப்புமுனை சொல். மனிதனின் பாவத்தின் இருட்டிலிருந்து தேவனின் இரக்கத்தின் வெளிச்சத்துக்கு செல்லும் வாயில்.
மனிதனின் பாவம் நியாய தீர்ப்பை கொண்டு வருகிறது. தேவனின் இரக்கம் மன்னிப்பையும் மீட்சியையும் கொண்டு வருகிறது. தானியேல் இங்கு சொல்கிறார், நாம் அவருக்கு விரோதமாய் இருந்தாலும். இது நம்முடைய மனநிலையை சுட்டுகிறது. நம்மை படைத்த தேவனுக்கு எதிராக நம்முடைய சுய விருப்பத்தில் நடந்தோம். ஆனால் அவர் நம்மை தள்ளவில்லை, மாறாக நம்மை மீட்க விரும்புகிறார். இதுவே கருணையும் கிருபையும் நிறைந்த தேவனின் இயல்பு. கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கொண்டிரார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் கூறுவதை நூற்றி மூன்றாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். தேவன் நம்மை தண்டிக்க விரைவாக இருப்பது இல்லை, மன்னிக்க தயங்குவது இல்லை. இதை விசுவாசிக்கிறீங்களா? துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கூறுவதை ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஏழில் வாசிக்கிறோம். செய்த பாவங்களுக்கு வருந்தி திரும்பி வருகிறவர்களுக்கு கர்த்தர் இரக்கமுடன் காத்திருக்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய யோவானும் தமது முதலாம் நிருபம் முதல் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் மிக தெளிவாக கூறியிருக்கிறார். எப்பொழுது நாம் நம்முடைய பாவங்களை உணர்ந்து வருந்தி அவரிடத்தில் அறிக்கையிட்டு புலம்புகிறோமோ அப்பொழுதே நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை அரவணைக்க தயாராக இரு கரம் நீட்டி நம்மை அழைக்கிறார்.
மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்ற சத்தியத்தின்படி நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்குவதோடு நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு விடுவார். அதனால்தான் மீகா தீர்க்கதரிசி இவ்விதமாய் கூறுகிறார். தமது சுதந்திரத்தில் மீதியானவர்களுடைய அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார். நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்மை நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார். எத்தனை அன்பான தேவன் பாருங்க. தேவனின் மன்னிப்பு தனித்துவமானது. அவர் பாவங்களை நினைவில் வைக்க மாட்டார். இதை விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவனின் இரக்கம் அளவற்றது. மனிதன் பாவம் செய்தாலும் தேவனுடைய இரக்கம் குறையாது. அவர் நம்மை தண்டிக்க வேண்டிய இடத்தில் ஒரு தாயின் இரக்கம் போல் நம்மை பரிவோடு அரவணைப்பார். அவர் மன்னிப்பு நித்தியமானது. அவர் மன்னிக்கும் பொழுது முழுமையாக மன்னிக்கிறார். மன்னிக்கப்பட்ட பாவத்தை அவர் இனி நினைவு கொள்ள மாட்டார். எனவே நாம் தானியேல் போல தாழ்மையுடன் நம்முடைய பாவங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒப்புக்கூறும் இதயம் தேவனுடைய மன்னிப்பை அனுபவிக்கும். Today's verse reminds us that though we have rebelled against God, He remains merciful and forgiving. His mercy is greater than our sin, and His forgiveness is everlasting. Like Daniel, we must humble ourselves, confess our sins, and return to Him. For He delights us showing mercy, not anger. Our sins may be many, but His mercy is more. Amen.
சுருக்கமாக சொல்வதானால், தேவன் நீதிமானாக இருப்பதால் பாவத்தை புறக்கணிக்க மாட்டார். ஆனால் அவர் அன்புள்ளவராய் இருப்பதால் பாவியை நிராகரிக்க மாட்டார். அவர் நீதியை நிறைவேற்றுவதற்காக இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் தந்தார். அங்கேதான் இரக்கம் மற்றும் கிருபை ஒன்றை ஒன்று சந்தித்தது. நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்தது. எனவே பாவம் எவ்வளவு பெரிதாயிருந்தாலும் மன்னிப்பு அதைவிட பெரியது. பிழை எவ்வளவு கடுமையாயிருந்தாலும் இரக்கம் அதைவிட ஆழமானது. இதை விசுவாசிக்கிறீங்களா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் பலமுறை உம்மை விட்டு விலகிவிட்டோம். நாங்கள் உமக்கு எதிரான பல காரியங்களில் நடந்தோம். ஆனால் இன்று உமது இரக்கத்தையும் மன்னிப்பையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். எங்கள் பாவங்களை மன்னியும், எங்களை உமது கிருபையால் பரிசுத்தமாக்க வேண்டுகிறோம். தானியேல் போல தாழ்மையுடன் உம்முன் நிற்கும்படி எங்களுக்கு இரக்கம் அளியுங்கள். எங்கள் வாழ்க்கையில் உமது மன்னிப்பு வெளிப்பட்டு வெளிப்படட்டும். எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளாக வாழ எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.